அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கிணைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய தொடர் bayan நிகழ்ச்சியில் ஆறாவது தொடர் நிகழ்ச்சியில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. صدق الله مولانا العلي العظيم. عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم: لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. என் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாமும் சலவாத்தும் நம் மரணம் வரைக்கும் என்றென்றும் உண்டாவதாக. மேலானவர்களே, இன்றைய தலைப்பு அமானிதத்தை எவ்வாறு நாம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய இந்த அமானிதம், இந்த அமானிதத்தை நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் பாதுகாத்து நாம் ஒப்படைக்கணும் என்கிற செய்திகளை நாம் பார்க்கலாம். நான் மேலே ஓதி காண்பித்த இந்த குர்ஆனுடைய வசனத்துல அமானிதத்தை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு அழகாக சொல்றான் என்றால், முதலாவதாக நாம விளங்கிக்கணும் அமானிதம் என்று சொன்னால் என்ன. அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அத்துணை நிஅமத்துகளும் அமானிதம். குறிப்பாக சொல்வோம் என்று சொன்னால், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பிள்ளைகள், மனைவி, எங்களுடைய வியாபாரம், எங்களுடைய வாகனம், எங்களுடைய உத்தியோகம், எங்களுடைய கல்வி, எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அமானிதமாக நமக்கு வழங்கியிருக்கின்றான். எனவே இந்த அமானிதத்தை நாம் எப்படி சரியாக பாதுகாக்கிறதுங்கிறத செய்திகளை நாம் கொஞ்சம் பார்த்தோம் என்று சொன்னால், அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் பொழுது, இன்னா அரதுனல் அமானத அல ஸமாவாதி வல் அர்த் வல் ஜிபால், அமானிதத்தை நாம வானங்களின் மீது சுமத்தாட்டினோம், அதே போன்று பூமிக்கு இந்த அமானிதத்தை எடுத்துக்க எடுத்துக்கன்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி மலைகளுக்கு, மவுண்டன்ஸ், இந்த மலைகளிடத்துல அமானிதத்தை ஒப்படைச்சோம். ஆனால் ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா, இந்த அமானிதத்தை சுமக்கிறதுல இந்த மூன்றுமே வெறுத்து போயிருச்சு, வேண்டாம் என்று சொல்லிருச்சு, மறுத்துருச்சு அல்லாஹ்விடத்துல. யா அல்லாஹ், வேற எதை வேண்டாலும் கூடிய அல்லாஹ் நாங்க சுமந்துக்கிறோம், ஆனால் அமானிதத்தை மட்டும் எங்களால் சுமக்க முடியாது யா அல்லாஹ். இந்த மூன்றுமே சொல்லிட்டு, வானங்களும் சொல்லிருச்சு, பூமியும் சொல்லிருச்சு, மலைகளும் சொல்லிருச்சு. சங்கம் மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இதை சொல்லிட்டு அடுத்ததாக சொல்றான், வஹமலஹல் இன்சான், வஹமலஹல் இன்சான், மனுஷன் மட்டும் அமானிதத்தை என்கிட்ட கூட சொல்லிட்டு சுமந்து கொண்டான். இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, நிச்சயமாக மனிதன் ஒரு மடத்தனத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கின்றான்ங்கிற செய்தியை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சொல்லிவிட்டான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அமானிதத்தை நாம் எப்படி திரும்ப அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்க போறோம்? மேலானவர்களே, கொஞ்சம் நாம் எடுத்தோம் என்று சொன்னால், சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ஈமான லிமன் லா அமானத லஹு, யார் அமானிதத்தை சரியான முறையில பாதுகாக்க முடியலையோ அவரிடத்துல ஈமான் இருக்காது, அவரிடத்துல ஈமான் இருக்காது. அவர் அவருடைய அமானிதத்தை அவரால் பாதுகாக்க முடியலன்னு சொன்னால் அவருடைய ஈமானை எப்படி அவர் பாதுகாப்பார்? எனவே அவரிடத்தில் ஈமான் இருக்கிறது சந்தேகம். சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் முதலாவதாக நீதமாக உங்கள்கிட்ட கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்புகள் அமானிதமான பொறுப்புகள், அந்த பொறுப்பை நீங்க நினைச்சு அந்த பொறுப்புடைய பயத்தை உங்களுடைய உள்ளத்துல கொண்டு வந்து அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யஅமுரு இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் தஆலா குடும்பத்தார்களுக்கு செலுத்த வேண்டிய அமானிதத்தை சரியான முறையில் கொடுக்க சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, கொஞ்சம் நாம சிந்திக்க வேண்டும். வ இதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். ஏதாவது சில பிரச்சனைகளுக்கு நாம ஒரு பஞ்சாயத்து பண்றோம், சில மத்திசம் பண்றோம், நடுவராக நம்மளை உட்கார வச்சுட்டாங்க, நம்ம தான் தீர்ப்பு சொல்லக்கூடிய சூழ்நிலை என்று சொன்னால், இது என்னுடைய மச்சான், இவருக்காக வேண்டி மார்க்கத்தை நான் வளர்ச்சி சொல்லக்கூடாது. இது என்னுடைய மருமகன், இவருக்காக வேண்டி நான் மார்க்கத்தை வளர்ச்சி சொல்லக்கூடாது. இது என்னுடைய கூட பிறந்தவர், இவருக்காக நான் மார்க்கத்தை திருப்பி சொல்லக்கூடாது. வஇதா ஹக்கம்தும் பைனன்னாஸ், நீங்க நீதி சொல்றீங்க என்று சொன்னால் குறிப்பாக சொல்லக்கூடியவங்க நீங்க சரியாக இருக்க வேண்டும். காரணம், அந்த பொசிஷன்ல நீங்க இருக்கிறீங்க, நீதியை சரியான முறையில சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க. எனவே அந்த அமானியத்தை சரியான முறையில் நிறைவேற்றி காட்டுங்கள். அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அத்தில் அமானத இலா மனி தமன் வலா தகுன் இலா மன் ஹான. உங்கள்கிட்ட யார் அமானிதத்தை ஒப்படைச்சிருக்கிறாங்களோ அவர்களிடத்துல அந்த அமானிதத்தை சரியான முறை நீங்க கொண்டு போய் ஒப்படைச்சிருங்க. அவர் எப்படி கொடுக்கிறாரோ அதே மாதிரி திரும்ப நீங்க அந்த அமானிதத்தை ஒப்படைச்சிருங்க. சிலர்கள் வாடகை வீட்டுல இருக்கக்கூடியவங்க இருப்போம், வாடகை வாகனங்கள் ஓட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த சொன்னால் எவ்வளவோ அமானிதங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு தெரியாம அமானிதத்தோடு தான் வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் அந்த வாகனத்தை ஒப்படைக்கிறப்ப ஏதாவது சில ஃபால்ட்டுகள் சொன்னால் அதுக்கு யார் பொறுப்பு? வீட்டுல சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம், அந்த வீட்டை ஒப்படைக்கிறப்ப நம்மள்கிட்ட ஒப்படைக்கிறப்ப எப்படி அவங்க ஒப்படைச்சாங்கோ அதே மாதிரி தான் அந்த வீட்டை நாம அவர்களுக்கு திரும்ப ஒப்படைக்க வேண்டும். இதுதான் அமானிதம். ஒருத்தர் ஒரு பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க அல்லது ஏதாவது பணத்தை கொடுக்குறாங்க, அந்த பணத்தை எப்படி அவங்க கொடுத்தாங்களோ ரிட்டர்ன் அதே மாதிரி அதே டேட்ல ஒப்படைக்கிறது தான் அமானிதம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த அமானிதத்தின் விஷயத்துல சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், நீங்கள் ஒவ்வொருத்தரும் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள். எனவே உங்களுடைய நிர்வாகத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு கேள்வி கேட்பான், நீங்கள் பதில் சொல்லியதான் ஆக வேண்டும். ஒரு தலைவன், நீளமான hadees, ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களை பற்றி உண்டான எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டு அவர்களுக்குள்ள தேவைகளை நிறைவேற்றி ஆக வேண்டும். இதுதான் தலைவருக்குரிய அழகு. ஃபல் அமீர், அமீரை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது வர்ரஜுல், ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுக்கணும், அதுதான் அவருக்குரிய அழகு. நாளைக்கு அல்லாஹ் தஆலா மஸ்ஊலுன் அன்ஹு, அவரிடத்துல கேள்வி கேட்பான். அதே மாதிரி வல் மர்அத்து, ஒரு பெண்மணி தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறது ஒரு பெண்மணியுடைய அழகு. மேலானவர்களே, வமஸ்ஊலுன் அன்ஹா, இந்த குடும்பத்தினுடைய விஷயத்துல அல்லாஹ் தஆலா நாளைக்கு அந்த பெண்மணியிடத்துல தான் ரப்புல் ஆலமீன் கேட்பான், அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனவே சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்ததாக சொத்து செல்வங்களை பிரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு நடுவராக இருக்கக்கூடிய நாம், அல்லது சொத்து செல்வங்களை சரிசமமாக பிரிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய நாம், யார் யாருக்கு என்னென்ன சொத்து போக வேண்டும், யார் யாருக்கு என்னென்ன பங்கு போக வேண்டும், கரெக்டான முறையில் இருக்க வேண்டும், அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும். இது அல்லாஹ்வால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமானிதம். ஏன் தெரியுமா? அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, வாரிசு சொத்தை பங்கிடுறது மிகப்பெரியதொரு பொறுப்பு, மிகப்பெரியதொரு அமானிதம். எனவே இந்த விஷயத்துல யாரெல்லாம் கோட்டை விட்டுறாங்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய தலைமுறை தலைமுறைகளாக அல்லாஹ் தஆலா சோதிச்சு கொண்டே இருப்பான். சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, அடுத்ததாக கல்வி. கல்வி நம்ம கற்றிருக்கக்கூடிய இந்த கல்வி என்று சொல்லக்கூடியது மிகப்பெரியதொரு அமானிதம். எனவே இந்த கல்வியுடைய விஷயத்துல சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சுஇல அன் இல்மின், உன்னிடத்துல ஒரு கல்வியை பற்றி, ஒரு இல்மை பத்தி ஒருத்தவங்க ஒரு தெரியாத விஷயத்தை உன்னிடத்துல கேட்டுட்டு வர்றாங்கன்னு சொன்னால், அவனுக்கு அந்த விஷயத்துல எந்த ஒரு அறிவும் இல்லை, அந்த விஷயத்தை பத்தி தெரியாதனால தான் உன்கிட்ட கேட்டு வர்றான். ஃபகத்தமஹோ, நீ அதை மறைக்கிற, அவன்கிட்ட சொல்லாம நீ மறைக்கிற. அல்ஜமஹுல்லாஹு பிலிஜாமி மின்னார் யௌமில் கியாமா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நீ அந்த கல்வியை மறைச்சதுனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீ எவ்வளவு பெரிய கல்விமானாக இருந்தாலும் சரி உனக்கு நரகம்தான். காரணம், அவனுக்கு சொல்ல வேண்டிய இல்மை நீ கொடுக்கல, நீ மறைச்சிட்ட.
எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, இந்த இல்ம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்காக வேண்டி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அமானம். அடுத்ததாக சபைகளில் பேசக்கூடிய பேச்சுக்கள், சபைகளில் பேசக்கூடிய பேச்சுக்கள் அமானிதம். இந்த பேச்சுக்களை பாதுகாக்க வேண்டும். ஒரு மஷூரா நம்மளுக்குள்ள பேசுறோம் என்று சொன்னால் இந்த அமானிதமான பேச்சுக்கள் மூணு பேர் இருக்கிறோமா, மூவாயிரம் பேர் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் சரி, நாலு பேர் இருந்தாலும் சரி, அமானிதமான பேச்சு என்று சொல்லிட்டாங்க என்று சொன்னால் எந்த காரணத்தை கொண்டும் வெளியில் பேசக்கூடாது. இதுதான் நாம் அமானிதத்துக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வரைவிலக்கணம். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வின் சகோதரர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்மனு லி சித்தன் மின் அன்ஃபுசிக்கும் அத்மன் லக்குமுல் ஜன்னா. ஆறு விஷயத்துக்கு நீங்க எனக்கு ஒப்பந்தம் கொடுத்துறீங்க என்று சொன்னால், நீங்க எனக்கு ஒப்பந்தம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால், வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்று தருவேன். ஆறு விஷயத்துல எனக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்று தருவேன், சுவனத்தை பெற்று தருவேன். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஸ்துகு இதா ஹத்தஸ்தும், பேசினால் உண்மை பேசுங்கள், நான் உண்மையை தான் வாழ்க்கையில் பேசினேன் என்று சொல்லுங்க நீங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தர்றேன். ரெண்டாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஃபு இதா வஅத்தும், உங்களுக்கு நீங்க ஏதாவது வாக்களுதி வாக்குறுதி அளிக்கப்பட்டால் அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றினீங்களா? அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றினீங்களா? சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை எடுத்து தரேன் அல்லாஹ்விடத்துல. அதே மாதிரி அது இதா துமின்தும், உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட அமானிதத்தை சரியான முறையில் நீங்க நிறைவேற்றினீங்களா? சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சுவனத்தை அடைந்து பெற்றுத் தருகிறேன். மேலானவர்களே, அடுத்ததாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்களுடைய மறைவிடத்தை நீங்கள் பாதுகாத்தீர்களா? சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சுவனத்தை பெற்றுத் தருகிறேன். அடுத்ததாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வகுத்து அப்சாரக்கும், உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி வாழ்ந்தீர்களா? பார்வைகளை பேணி பாதுகாத்தீர்களா? சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சுவனத்தை அடைந்து தருகிறேன். வகுஃபு ஐதியக்கும், உங்களுடைய கைகளை அடுத்தவர்கள் எந்த சிரமம் இல்லாமல் வாழ்ந்தார்களா? உங்களுடைய கைகளின் மூலமாக அடுத்தவங்க எந்த சிரமமும் இல்லாம வாழ்ந்தாங்களா? இந்த கை யாருக்கும் எந்த ஒரு அநியாயம் செய்யாம இருந்துச்சா? சொல்லுங்க, நான் உங்களுக்கு சுவனத்தை எடுத்து தருகிறேன். இந்த ஆறு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப முக்கியமான செய்திகளாக சொல்றாங்க. இது எல்லாமே கண்ணியமானவர்களே அமானிதத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சில செய்திகள். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எவ்வளவோ அமானிதங்களை கொடுத்திருக்கின்றான். மேலானவர்களே, எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், எங்களுடைய சொத்து செல்வங்களாக இருக்கட்டும், எங்களுடைய மனைவியாக இருக்கட்டும், உம்மா வாப்பா எல்லாத்தையும் ரப்புல் ஆலமீன் அமானிதமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். அவரவர்களுக்கு செலுத்த வேண்டிய ஹக்கை, அவரவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நம்ம சரியான முறையில் செய்துட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாம் தான் பாதுகாப்பு பெற்றவர்கள். அமானிதத்தை என்னால் முடிந்த அளவுக்கு யா அல்லாஹ் நான் பாதுகாத்து விட்டேன். எனவே இந்த செய்திகள் அல்லாஹ்விடத்தில் சொல்லி நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ரப்புல் ஆலமீன் இந்த அமானிதத்தை பாதுகாக்கிற முறைகளை எப்படி மார்க்கத்தில் சொல்லிக் கொடுத்தாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, அப்பேற்பட்ட அழகான வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.